சிறுகதை ஏன்? தாடி வைத்திருந்தார். எள்ளும் அரிசியும் கலந்த மாதிரி என்று பாட்டி சொல்கிற மாதிரி தாடி. பரங்கிப்பழ உடம்பு, ஜிப்பா, கருப்பு நிற கலரில் பேண்ட், மூக்குக் கண்ணாடி.
50 வயசுமா என்றபோது குரலில் கணீர். முன்கூட்டியே தகவல் அறிவித்து இன்றைய ஞாயிறின் பிற்பகலில் 2 மணிக்கு மேலே வரட்டுமா, வசதிப்படுமா என்று கேட்டு நிச்சயித்த சந்திப்பு. வந்தபோது மணி 2:30. காலிங் பெல் சப்தம் அவருக்கு பிடித்திருக்கிறதாம். சில பேர் வீட்டில் வந்தவன் திரும்பி போனதுக்கப்புறம் டிங் டிங்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும் என்றார் தொற்றிக்கொள்ளும் சிரிப்புடன். மணிமேகலை புடவைக்கு மாறியிருந்தாள். 42 வயசுக்கு விடுமுறை நாட்களில் நைட்டியே பழகிவிட்டது. வரப்போகிற சுந்தரமூர்த்தி இன்னாரென்று புலப்படாததால் சம்பிரதாய அனுசரணை. சில பேர் சண்டே மத்தியானம் தூங்குவா. நான் மியூசிக் கேட்பேன். கர்நாடிக், வெஸ்டர்ன் எதுவும் விதிவிலக்கில்லை. முந்தாநாள் புஷ்பவனம் கேட்டேன். ரொம்ப நாள் பழக்கம் போல் சுவாதீனமாய் அமர்ந்திருந்தார். நான் புக்ஸ் படிப்பேன் என்றாள். தெரியுது, ஷெல்ஃபில் பார்த்தா எப்படி டேஸ்ட் பார்க்கலாமா? பதிலுக்கு காத்திராமல் விருட்டென்று எழுந்தார். ஆன வயசுக்கு கொஞ்சம் கூடவே துருதுருப்பு. பாட்டி இருந்தால் புள்ளையில்லாத வீட்டில் பச் என்று எப்ப பார் பாட்டி ஞாபகம். மணிமேகலை சுதாரிப்பதற்குள் சுந்தரமூர்த்தி கையில் புத்தகங்கள் வரிசையிலிருந்து உருவியிருந்தார். முன்ன மாதிரி படிக்க முடியல, லேசாக தலையை வலிக்க ஆரம்பிக்குது. பட் மியூசிக் கேட்டால் நோ ப்ராப்ளம். வந்து அமர்ந்து கொண்டார்.
Tea or coffee? Tea. ஒரு ட்ரேயில் பிஸ்கெட்டும் இரண்டு கப்புகளில் டீயுமாகத் திரும்பினாள். இது நீ போட்டதா? என்றார் முதன்முறையாக நேரடியாய் ஒரு மைல் விழித்து. இல்ல, வாங்கினது. சமையலறையை எட்டிப் பார்த்தார். நீட்டா இருக்கு. பெட்ரூம் வாசலில் அவர் சற்றுமுன் தொட்ட மணிக்கொத்து இன்னமும் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தது. டீயை உறிஞ்சினார்.
ஏன் திடீர் அப்படி ஒரு விளம்பரம் கொடுத்தேன்னு தெரிஞ்சிக்கலாமா? மணிமேகலை தன் விளம்பர வரிகளை நினைவில் கொண்டு வந்தாள். அரசு அலுவலகம் ஒன்றில் வேலை பார்க்கும் 42 வயசு மாநிற சராசரி உயர அதிக பருமன் இல்லாத பெண்ணுக்கு வரன் தேவை. Post box number. ரொம்ப சுருக்கம். அப்புறம் உன்னோட லெட்டர்ஸ் விரிவா எழுதினேனே. ஒரு தம்பி ஒரு தங்கை செட்டில்டு. அப்பா அம்மா இல்லை. சொந்த பிளாட். சரியா? மணிமேகலை தலையசைத்தாள். இன்ஃபேக்ட் நான் ஒரு விடோவர். கல்யாணமாகி ஒரு வருஷம் போயிட்டா. முதல் டெலிவரி. தாயும் குழந்தையும். ஆண் குழந்தை 3.5 கிலோ இருந்ததாம். சுந்தரமூர்த்தி கண்ணாடியை கழற்றியது இயல்பாக இருந்தது.
கண்களை துடைக்கவில்லை. அப்புறம் வேற கல்யாணம் செஞ்சுக்க பிடிக்கல. அப்படியே இருந்துட்டேன். தம்பி தங்கை எனக்கும் அவங்களும் செட்டில்டு. பச் எனக்குதான் எங்கேயும் ஒப்பல. டிஃபன் ஏதாவது செய்யவா என்றார்.
என்ன செய்யலாம்? ரெடிமிக்ஸ் இருக்கு. வேணாம், அலுத்துப் போச்சு. ஓ, சமையல் நீங்கதானா? சிரித்தார். பற்களில் பளீர். ஆளைக்கு வேலைக்கு வச்சா அவ இஷ்டத்துக்கு நான் மாறணும். ஏன் வம்பு? பஜ்ஜி போண்டா ஒத்துக்குமா? கேட்ட பிறகு அப்படி கேட்டிருக்க வேண்டாமோ என்று தோன்றியது. வயசானவர் என்பதை சுட்டுகிற மாதிரி. ஓகே, உனக்கு பிடிச்சது எதுவானாலும். உனக்கு பிடித்தது அவளுக்கும் பிடித்தது. சற்று அதீத உணர்ச்சிதான். ஆனாலும் இத்தனை வருஷங்களில் கேள்விப்பட்டிராத பிரயோகம்.
தேங்காய் சட்னி அரைச்சிடுறேன். மார்னிங் சாம்பார் கூட இருக்கு. எழுந்தாள். நான் வேணா ஹெல்ப்? பரவாயில்லை, லைட் டிஃபன் தானே. டேப் ரெக்கார்டரை எதிரில் வைத்தாள். எப்போவோ வாங்கின 4-5 கேசட்டு தான் இருக்கு என்றாள் சங்கடமாய். அரை மணியில் டிஃபன் ரெடி. இடையிடையே பேச்சு. இப்போது வார்த்தைகள் இன்னும் இலகுவாய் எல்லை ஏதுமற்று இயல்பாய் சுழன்றன. புடவை உனக்கு கஷ்டமாக இருக்கு என்றார் அவள் படும் சிரமம் பார்த்து. அதெல்லாம் ஒன்றுமில்ல.
நோ ரெஸ்ட்ரிக்ஷன், நீ நீயாகவே இரு. கேட்டு வாங்கி சாப்பிட்டார். உன்னோட தம்பி தங்கை என்ன சொல்லுவாங்க? உங்க தம்பி தங்க? ம். தோளை உலுக்கினார். மறுக்க மாட்டாங்கன்னு தோணுது. ஏன்? விருப்பம்தானே இப்போ உன்னை நேர்ல பார்த்ததுக்கப்புறம்? பார்த்த அப்புறம்? ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கியே. I am 50 years old. லேசாய் சிரித்தார். மணிமேகலை மௌனமாயிருந்தாள். 16 வருஷத்துக்கு முன் ஒரு பெண் பார்த்தல் படலம். அம்மா அப்பா இல்லாதவ. சரி, தம்பி தங்கையை கரையேத்தணும். சரி, ஆனா பொண்ணை பார்த்த வயசானவ மாதிரி இருக்காளே. என்ன யோசனை? ஒன்றுமில்ல என்றாள். சொல்லு, என் கேள்விக்கு நீ இன்னும் பதிலே சொல்லல. திடீர்னு இப்போ எதனால் அந்த விளம்பரம்? அதுவும் என்னை போய் சூஸ் பண்ணி பதில். இப்போ கூட விருந்தோம்பல் எண்ணமா? இதே புரிந்து கொள்ளுதல், அனுசரித்தல், விட்டு கொடுத்தல், சக மனிதநேயம் எல்லாம் அந்த வயசு காலத்தில் அமையாமல் போனதுதான் என்று எதையெதையோ யோசித்து சொன்னாள்.
தனிமை தனிமைதான். என்னால் தாங்க முடியல. லேசாய்க் கண் கலங்கியிருந்தது.